திரு பாக்கி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டில் யாருக்கு சவால் காத்திருக்கிறது? அரசியல் கட்சிகள் அதுவும் தேர்தலை எதிர்கொள்ள போறாங்க, யாருக்கு சவால் காத்திருக்கிறது?
இந்த புள்ளி விவரம் தரவுகள் அதெல்லாம் பார்க்கும்போது அது மட்டுமே எல்லா தீர்மானங்களையும் எல்லா முடிவுகளையும் தெ தெரிவிச்சிடும்னு சொல்ல முடியாது. அதை விட்டுருவோம். பொதுவாகவே நான் என்ன நினைக்கிறேன்னா, அதிகமான இடங்களை இலக்கு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. நண்பர் அப்துல்லா சொன்ன மாதிரி இரநூறு, அது இரநூத்தி முப்பத்தி நாலு எப்படி வச்சுக்கோங்களேன். அந்த டார்கெட்டை, அந்த இலக்கை பெறுவதற்கான உழைப்பு இருக்குல்ல, அது ஒரு பெரிய சவால் திமுகவுக்கு. அப்புறம் அதிமுகவுக்கு மிகப்பெரிய சவால் சர்வைவல். சர்வைவல்னா அந்த கட்சி இதுவாக சொல்ல களமே ஒரு சவாலாக இருக்கிறது. எல்லா எதிர்ப்புகளையும் சமாளிக்க வேண்டிய சூழல் இருக்குது. பாஜகவுக்கு தங்களுடைய இருப்பை, ஏற்கனவே இருக்கிற இருப்பை இன்னும் அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம், அதுதான் அவங்களுடைய அவங்களுக்கு இருக்கிற சவால். நாம் தமிழருக்கு இன்னும் இப்போ இப்போ மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற பிறகு அடுத்த நிலைப்பாடு நமக்கு எந்த அளவுக்கு உயர போகிறோம் அப்படிங்கிறது ஒரு சவால். ஏன்னா விஜய் கட்சி வந்தாச்சு, அதனால் அது அது பெரிய சவால் அவங்களுக்கு இருக்குது. பாமகவுக்கு கன்சிஸ்டன்சி, தொடர்நிலை. நேற்று ஒரு கூட்டணி, இன்னைக்கு காலையில் ஒரு கூட்டணி, சாயங்காலம் ஒரு கூட்டணி என்ற விமர்சனத்துக்கு ஆளாகிறது பாமக. இது எப்படி இருக்கும்? அவங்க குடும்ப பிரச்சனை அதெல்லாம் கூட பெருசாக நம்ம சொல்ல வேண்டாம், அது எப்படியும் மாறிடும், ச பேச்சப் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால. ஆக அது அவங்களுடைய அவங்களுக்கு இருக்கிற சவால். இதை தவிர எல்லா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இரு பல்வேறு சவால்கள் இருக்கும்போது இந்த மேஜராக இந்த கட்சிகள், ஏன்னா ஒவ்வொன்றுமே ஒரு கூட்டணி மாதிரி இருக்கும். களத்தில் அஞ்சு பேர் இருப்பாங்க. திமுக, அண்ணா திமுக, பாஜக, தவெக, விஜய் கட்சி, நாம் தமிழர் இருக்கு. அந்த அஞ்சு பேர் இருக்கிறதுனால சொல்ல, விசிகா மற்ற கட்சிகள்லாம் இருக்குது, அதை பற்றி பின்னாடி வருவோம். இப்போ இந்த சவால்களை இவர்கள் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள்? ஆனால் ஒரு வழி இருக்குது. இன்றைக்கு பல்வேறு புகார்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையிலேருந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழக நிகழ்ச்சி வரையில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அடுக்கிட்டு போகலாம், நம்ம அதை பற்றியெல்லாம் பல்வேறு களங்களை விவாதிச்சிருக்கோம். இது தேர்தலில் எப்படி எதிர்கொ எதிர்கொள்ளும் ஒன்று. தேர்தல் வந்து ஒரு வினோதமானதுங்க. ரெண்டு தொண்ணூற்றி ஆறில் கலைஞர் கருணாநிதி ஆட்சி அமைத்தார். ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலில் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தல் சந்திக்கிற வரையில் கலைஞர் கருணாநிதி ஆட்சி மீது எந்த புகாரும் கிடையாது. ஒரே ஒரு சம்பவம் எனக்கு தெரிஞ்ச அநேகமாக கோயம்புத்தூர் குண்டுவெடிப்பை தவிர வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றுமே கிடையாது. இந்த ஐந்து ஆண்டுகளில் அவர் மீது எந்த புகாரும் இல்லாத காலத்தில் கூட ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவரால் வெற்றி வாய்ப்பு மீண்டும் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஜெயலலிதா அம்மையார் தான் ஆட்சிக்கு வந்தாங்க ரெண்டாயிரத்தி ஒன்றில். ஸோ இது இது ஒரு வினோதமானது. இப்போ மத்தியில் மக்களவை தேர்தல் போது
சார் நான் உங்களுக்கு நேரம் தரேன், நேரம் தரேன் உங்களுக்கு. ம் ம்
பாலச்சந்திர சாருக்கு ஒரு சின்ன தகவல் சொல்லணும். அவர் ஒரிசாவை பற்றி சொன்னார். ஒரிசாவில் நினை பாஜகவினுடைய ப பிரச்சாரங்களில் அதெல்லாம் சொல்கிறாங்க கூட, இதே பல் இதே மாதிரி ஊடக விவாதங்களில் ஒரு நண்பர் சொன்னார், அலுப்பு ஏற்பட்டு விட்டது. ஒரு கட்சி நீண்ட காலம் ஆட்சியில் இருந்தால் அலுப்பு ஏற்படும். ஆன்டி இன்கம்பன்சியோ அதிருப்தியோ கோபமோ விரக்தியோ இல்லாமல் அதிருப்தி ஏற்படுவதற்கான சாத்திய அலுப்பு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதுதான் நவீன் பட்நாயக் மே ஆட்சி மேலே ஏற்பட்டதுன்னு ஒரு தகவல் உண்டு. ஆக இதெல்லாம் இருக்கே, மாற்று இது இருக்கு, மா ஒரு கட்சியை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் இருக்குது. ஆனால் திமுக என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை வித் கிவன் சுச்சுவேஷன் இருக்கிற நிலைமைப்படி திமுகவுக்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகம். திமுக அல்ல திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ இருக்கிற நிலைமையில் ஏதேனும் இந்த இந்த ஓராண்டில் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏதேனும் அவங்க மிசரபிளி ஃபெயில், சின்ன சின்ன சம்பவங்கள் இருக்காது, கள்ளக்குறிச்சி அந்த மாதிரி சம்பவங்கள் விமர்சனத்துக்கு ஆளாகும். விமர்சனத்துக்கு ஆளாவது என்று எல்லா கட்சிக்கும் இயல்பு தான். ஆனால் அதையும் மீறி வெற்றி பெறுவார்கள். வெற்றி பெறுவது முக்கியம் இல்லை, டிஸ்டிங்ஷன் ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் பண்ணுறது முக்கியம் இல்லை.
நீங்களே ஐந்து வகை கூட்டணி கணக்கா சொல்றீங்க இல்லையா? இந்த ஐந்து கூட்டணி ஐந்து முனை போட்டியா இருந்தது அப்படின்னா ஓட் ஸ்பிளிட்டில் திமுகவுக்கு எட்ஜ் இருக்குன்னு பார்க்குறீங்களா நீங்க?
ஆ இல்லை, இப்போ இவங்க திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் சாலிடாக தான் இருக்காங்க, இன்டாக்டாக இருக்காங்க, எல்லா காலத்திலும் சொல்லியிருக்கோம். ஒரு சில கசப்புகளாக பல்வேறு விசிகாவுக்கும் அவங்க அதிருப்தியெல்லாம் நம்ம பேசுகிறாங்க. நண்பர் விசிகா த நண்பர் இருக்கிறதுனால அதிகமாக பேச முடியாது, அவர் தான் சொல்ல முடியும். ஆனால் அது வந்து தேர்தல் களத்தில் எதிரொலிக்குமா ஒன்று, தேர்தல் காலத்தில் இவங்களுடைய ஈக்குவேஷன்ஸ் அப்படி இருக்குது ரெண்டு, மூன்றாவது மாற்று அணியினர் எந்த அளவுக்கு போலரைசேஷன் ஆகுது, அணிகள் எப்படி மாறப்போகிறது அப்படின்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. ஒன்று சந்தேகம், ஆட்சி மீது ஒரு மக்களுக்கு ஏற்படுகிற சந்தேகம், சந்தேகம் அதிருப்தி ஆகும், அதிருப்தி விமர்சனமாகும், விமர்சனம்தான் ஒரு பெரிய சவால். அந்த நிலைக்கு இன்னும் திமுக அரசு வந்திருக்கிறதா என்பது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இன்னும் அவங்க வந்து செஞ்சுரி அடிக்க மாட்டாங்க, ஜெயிச்சிருவாங்க. ஆனால் களத்திலே வராத பேட்ஸ்மேன் வந்து தவெக தே தேர்தலை சந்திக்கலை. பவுலிங் போடுறது பார்த்தீங்கன்னா அதிமுக அதிகமாக பவுலிங் போடணும், ஆனால் பாஜக அதிகமாக பவுலிங் போடுது. இந்த டஃப் ஃபைட்டு இருக்குது. ஆகையினால எல்லாமே தேர்தல் நெருங்குகிற சமயத்தில் என்ன நிகழப்போகிறது அப்படின்னு பார்க்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. மற்ற புள்ளி விவரங்கள் வந்து எதுவுமே மாறலாம். இந்த பாப்புலிஸ்ட் ஸ்கீம் மக்கள் நலத்திட்டங்கள் அறிவிப்பதனால் வெற்றிங்கிறது கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எம்ஜிஆர் எந்த வாக்குறுதியும் கொடுக்காம ஜெயிச்சார். எண்பத்தி மூணில் கர்நாடகத்தில் ராமகிருஷ்ண ஹெகடே எந்த விதமான வாக்குறுதியும் கொடுக்காம மகத்தான வெற்றி பெற்றார். காங்கிரஸ் வீழ்ச்சி வீழ்த்தி அவர் ஆட்சிக்கு வந்தார். ஆகையினால பாப்புலர் ஸ்கீம் கொடுத்ததுனாலே அதை செஞ்சதுனாலே வெற்றி பெறுவான்னு சொல்ல முடியாது. பொருளாதார விஷயத்தில் நிச்சயமாக திமுகவுக்கு திமுக இன்றைய திமுக அரசுக்கு சிறப்பாக செயல்படவில்லை. கலைஞர் கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது ஆட்சிக்கு வந்தபோது சாராய சாம்ராஜ்யத்தை தகர்த்து விட்டேன் என்று சொன்னார். என்னன்னா சாராய மதுபானத்தின் மூலமாக அரசுக்கு முறையாக கிடைக்க வேண்டிய வருமானம் கடந்த ஆட்சியில், இது இப்போ வெளிப்பட சொன்னால் அதிமுக ஆட்சியில், எம்ஜிஆர் ஆட்சின்னு கூட சொல்லலாம், அது இப்போ பாதிக்கப்பட்டது. அதை நான் நிவர்த்தி செய்து விட்டேன், தீர்த்து விட்டேன்னு சட்டப்பேரவையில் அறிவித்தார். அப்போ நான் சட்டப்பேரவையில் நிருபராக இருந்து பார்த்ததுனால சொல்கிறேன், சாராய சாம்ராஜ்யத்தை தகர்த்து விட்டேன்னு சொன்னார். அந்த மாதிரியான ஒரு அதிரடி ந நடவடிக்கை திமுக அரசு மூன்று ஆண்டுகள் எதுவுமே செய்யலை. பொருளாதார நிபுணர் குழுவினுடைய அறிக்கை என்னாச்சு அப்படின்னு முடிச்சிடுறேன். ரெண்டாவது சுற்றல் பல
பேசுறோம். திரு பாலச்சந்திரன், நீங்க குறுக்கிட்டீங்க.
என்னுடைய நண்பர் ப கிருஷ்ணன் அவர்கள் சொன்னாரு, எந்த வாக்குறுதியுமே கொடுக்காம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் ஜெயிச்சாருன்னு. அது உண்மை. ஆனா அன்னைக்கு எம்ஜிஆர் கிடைச்சது அனுதாப ஓட்டு. ஏன்னா அவருடைய டிஸ்மிசல் வந்து தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்கல. அவர் ஒரே ஒண்ணுதான் கேட்டார், நான் எந்த தவறு செய்தேன்னு என்னை டிஸ்மிஸ் பண்ணீங்கன்னு கேட்டார். அது வந்து போச்சு. அதனால அதுக்கு வேற எந்த அஷூரன்ஸும் கொடுக்க வேண்டியது. கலைஞர் எதனால இவ்வளவு நல்ல ஆட்சி செஞ்சதுக்கு அப்புறமும் தோத்தாருன்னு சொல்லி மிக முக்கியமான ஒரு கேள்வி கேட்டார். நான் ஏற்கனவே சொன்னேன், நமக்கு ஒரு ஃபார்ட்டி பெர்சன்ட் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ் இருக்காங்க, அவங்க எந்த கட்சியும் சேராதவங்க. அறுபது பெர்சன்ட் வந்து ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. dmk க்கு நான் சொன்ன இருபத்தஞ்சு பெர்சன்ட், இன்னைக்கு admk க்கு இருபதுல இருந்து பதினெட்டு இந்த மாதிரி குறைஞ்சிருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஆறு பெர்சன்ட் இருக்கு, விசிகாவுக்கு வந்து மூணுல இருந்து நாலு பெர்சன்ட் இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அவங்களுக்கு கூட்டணி அமையல அந்த நேரத்துல. அதனால கூட்டணிக்கான வாக்கு வங்கி இருக்கு, அது எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கல. அவ்வளவு நல்ல காரியம் செஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டு அரசியலுடைய நிதர்சனம் என்னன்னா, நீங்க கூட்டணியும் வலுவான கூட்டணி அமைக்கணும், நியூட்ரல் ஓட்டர்ஸ் உடைய வாக்குகளையும் நீங்கள் பெறணும், அப்படின்னா நீங்க ஜெயிக்க முடியும். அன்னைக்கு அந்த சூழ்நிலை இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு தெரிகிறது, திரு பாக்கி அவர்களே சொன்னது மாதிரி இன்னைக்கு தேர்தல், இன்று தேர்தல் வந்தால், அவர் ரொம்ப கரெக்டா சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள என்ன சூழ்நிலை மாறும்னு யாருக்கும் தெரியாது. இன்று தேர்தல் வந்தால் திமுக தான் ஜெயிக்கும், திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும். எந்த அளவுக்கு ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதுதான் நிதர்சனம்.
பேசலாம்.